இப்ப ஜாஃப்னாலயுமே வந்து குழந்தையினுடைய எலும்புகள், நிறைய மனிதர்களுடைய எலும்புகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
அங்க இருக்கிற தமிழர்களே இந்த இந்த விஷயத்தை பெருசா எடுக்கல. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா எங்களை விட்டுடுங்க.
இப்போ நீங்க சொல்லும் போதே பிரபாகரன் அவர்கள் வந்து கடைசி இறுதி கட்டத்துல வந்து வழி திடறி போற மாதிரி உங்களுக்கு தோணுதுன்னு சொன்னீங்களே சார், அது எந்த மாதிரியான விஷயம்?
அதாவது யாருக்கிட்டையாவது நீங்க இதா இருக்கணும், நீங்க எல்லாத்துக்கிட்டையும் பகைச்சிட்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கு இந்தியாவுடைய நிலைமை அப்படித்தானே இருக்குது. இதுதான் விடுதலை புலிகள் வந்து அண்டை நாடுகளோட யாருக்கிட்டையுமே இணக்கம் வச்சுக்காம போனதுனால தான் எல்லாரும் சேர்ந்து அவங்கள இது பண்ணிட்டாங்க.
கலைஞர் அவர்கள் ஆனா நிறைய நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க.
அது மாதிரி பண்ணி கலைஞர் மேல இவங்க மாட்டி கூடாதுங்கிறதுக்கு அவர் மேல அப்படியே திருப்பி விட்டாங்க. கலைஞர் என்ன சொன்னாரு? நாலா பிரிஞ்சிருந்தாங்க, ஸ்ரீசபா, பத்மநாபா, உமா மகேஸ்வரன், பிரபாகரன் நாலா பிரிஞ்சிருந்தாங்க. நீங்க நாலா பிரிஞ்சிருந்தா அது சிங்களவங்களுக்கு தானே லாபம், நீங்க ஒன்னா சேர்ந்தா தானே போராட முடியும்னு அவர் கலைஞர் சொன்ன ஒரே வார்த்தை. இதை வச்சுக்கிட்டு கலைஞர் துரோகம் பண்ணிட்டாரு. இன்னைக்கு இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து கலைஞருக்கு இதை இதை வச்சு கலைஞர் பேரை கெடுக்கலாங்கிறதுக்காக இந்த சில கூட்டங்களை இதை பயன்படுத்துறாங்களே தவிர கலைஞர் என்ன பண்றாங்கிறது எங்களை போன்றவர்களுக்கு தெரியும், எம்ஜிஆர் என்ன பண்ணாருங்கிறது எங்களுக்கு தெரியும், பிரபாகரன் என்ன யாருக்கிட்ட நெருக்கமா இருந்தாருன்னு எங்களுக்கு தெரியும், ஸ்ரீசபா பத்மநாபாலாம் யாருக்கிட்ட நெருக்கமா இருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியும். பிரபாகரன் வந்து யாரோ seeman ஒரு ஆள் வந்து என்னை பத்தி பேசிட்டு இருக்காங்க யாருன்னு கேட்டபோது நான் சொன்னது பாரதிராஜா அசிஸ்டண்டா தான் இருந்தார், அவ்வளவுதான் அவருக்கு தெரியும். பிரபாகரன் அவர் பார்த்தது கூட கிடையாது. இன்னைக்கும் சொல்றாரு, பார்த்தது கூட கிடையாது. கருப்பா சேப்பான்னு கூட தெரியாது. ஒரு கேள்வி இன்னைக்கு வரல அவருக்கு பதில் சொல்லல. சென்னையில் பிரபாகரன் எங்கே வசித்தார்னு ஒரு கேட்டுப்பாரு, அதை அவர் கரெக்டா சொல்லட்டும். எங்களுக்கு தெரியாம எப்படிமா அவர் பார்த்தாரு?
உம்
அன்னைக்கு அவர்கிட்ட இருந்தவங்கள புலமை பித்தன் நானும் நெடுமாறன் தான். எங்களை தாண்டி யாரும் வந்து பார்த்தாங்க? எப்படி பார்த்துருக்க முடியும்?
நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் kantharaj அவர்கள். வணக்கம். இப்ப ஜாஃப்னாலயுமே வந்து ஒரு குழந்தையினுடைய எலும்புகள், நிறைய மனிதர்களுடைய எலும்புகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக அது வந்து இனப்படுகொலை தான் அப்படின்றத நிரூபிக்கலாம் அப்படின்ற ஒரு இது பார்க்கப்படுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா முடியும், நிச்சயமா.
உம் ஆனா
ஆனா பெண்ணா எல்லாமே கண்டுபிடிக்கலாங்க.
உம்
ஒரு ஒரு துண்டு எலும்பு கிடைச்சதுன்னா போதும், என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
உம்
இன்னைக்கு இருக்கிற டிஎன்ஏ டெஸ்ட் இதெல்லாம்
ஆனா இன்னுமே அங்க நிறைய குழந்தைகளுடைய எலும்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.
அன்னைக்கு நடந்த படுகொலைக்கு இன்னைக்கு வரல என் கணக்கே இல்லை.
உம்
பல விஷயங்கள் மறைக்கப்பட்டது. அன்னைக்கு அவங்களுக்கு ஆஹ் ஆரம்பத்துல இந்த இந்திரா காந்தி, எம்ஜிஆர், கலைஞர் எல்லாருமே வந்து அவங்களோட இருந்தாங்க. அதுக்கு பிறகு ராஜீவ் காந்தி கிட்ட வந்து சில அதிகாரிகள் பண்ண குழப்பத்தினால இந்தியா வந்து இலங்கை சிங்களவர்களுக்கு சப்போர்ட்டா போயிடுச்சு. விடுதலை புலிகள் எப்படி அழிஞ்சாங்க? இந்தியாவும் இந்தியாவும் சைனாவும் சேர்ந்து தானே விடுதலை புலிகள் அழிச்சது. அந்த தசை திருப்பறதுக்காக கலைஞர் அயோக்கியன்னு சொல்லி மாத்தினாங்க.
யாரால் நடந்தது?
ம். கலைஞர் அவர்கள் ஆனா நிறைய நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க.
அது மாதிரி பண்ணி கலைஞர் மேல இவங்க மாட்டி கூடாதுங்கிறதுக்கு அவர் மேல புள்ளியை திருப்பி விட்டாங்க. கலைஞர் என்ன சொன்னாரு?
ம்.
நாலா பிரிஞ்சிருந்தாங்க. ஸ்ரீசபா, பத்மநாபா, உமா மகேஸ்வரன், பிரபாகரன் நாலா பிரிஞ்சிருந்தாங்க. நீங்க நாலா பிரிஞ்சிருந்தா அது சிங்களவங்களுக்கு தானே லாபம், நீங்க ஒன்னா சேர்ந்தா தானே போராட முடியும்னு அவர் கலைஞர் சொன்ன ஒரே வார்த்தை. இதை வச்சுக்கிட்டு கலைஞர் துரோகம் பண்ணிட்டாரு.
ம்.
அவரு நீங்க ஒன்னா சேரணும்னா உங்களை ஏத்துக்க முடியாதுன்ட்டார்.
சமாதானத்துக்காக வந்து வர சொன்னாரு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாங்க.
அவர் கலைஞர் இது அதுக்கப்புறம் அவங்களுக்கு நடந்ததுல பல விஷயங்கள் என் மூலமா நடந்தது
ம். ஓகே சார். ஆனா ம்.
இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த ஜட்ஜி எங்க இருக்காரு நான் சொல்றேன், இப்ப கூட இருக்காரு.
ம். ம்.
உடனே எனக்கு போடுவானுங்க, உருவாண்டா உருட்டுவாண்டா உருட்டுவாண்டான்னு ஒரு கூட்டம் இதுக்குன்னு உட்காந்துருப்பானுங்க. அவன் போடுவான் உருட்டுவாண்டா உருட்டுவாண்டான்னு. என்ன பண்ண சொல்ற? உண்மைகள் இதைத்தான். இதை வச்சு கலைஞர் பத்தி கவலைப்படுத்த பார்த்தாங்க. கலைஞரை பத்தி கவலைப்படல. ரெண்டு முறை ஆட்சி போனது, கலைஞருக்கு ஆட்சி போனது ஈழத்தமிழர்களை பா இது பண்ணதுனால டிஸ்மிஸா பண்ணாங்க.
ம்.
பிரபாகரன் தன்னை வந்து இப்ப எம்ஜிஆரோட இது பண்ணிக்கிட்டா, அப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டா அப்படி. ஏன்னா பிரபாகரன் வந்து கலைஞர் ஏத்துக்கல, அதுக்கு கலைஞருடைய தப்பு இல்லை, பிரபாகரனுடைய அது தெரியாது.
இப்ப ஏத்துக்காததுக்கு காரணம்னு ஏதாவது? ஓகே.
பிரபாகரன் எனக்கு ரொம்ப நெருக்கமா இருந்த ஆளு தான். அவர் போக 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 அவருடைய போக்குகள்லாம் வேற மாறிச்சு. நான் அப்புறம் நானே கட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
சில எச்சரிக்கைகள் எனக்கு பெரிய இடத்த சில இடங்கள்ல இருந்தா வந்தது. என்னுடைய நண்பன், என்னுடைய கிளாஸ்மேட் டாக்டர் மோகன், அவனுடைய நிலத்துல தான் அவன் விடுதலை புலிகள் வந்து பயிற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. கரூர் பக்கத்துல இருக்கிற வாங்கல்ங்கிற ஊர்ல.
ம்.
அவன் பள்ளிக்கூடத்துல இருந்து கிளாஸ்மேட் ரெண்டு பேரும், அவனும் டாக்டர் நான் டாக்டர். ஃபர்ஸ்ட் ரேங்க்ல அவன் வரானா நான் வராங்கிற அளவுக்கு போட்டியில் எடுத்துக்கிட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள். அவன் ஒரு தடவை என்னை பார்த்து பார்த்து, ஏன்னா பிரபாகர் எல்லாத்துக்கும் நீ ரொம்ப நெருக்கமாக இருக்குன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னாங்க. அது ஏற்ற அப்படி இருக்கிறாங்கப்பா, அதனால வந்துட்டு வந்துட்டு போவாங்க அப்படின்னு. தெரியுமா என்னுடைய நிலத்துல தான் பயிற்சி எல்லாம் நடக்குது அப்படின்ட்டு. ஒரு மாசம் கழிச்சு பார்க்குறேன், he was murdered. Doctor மோகன் வாஸ் கில்ட்.
ம்.
அன்னைக்கே நான் அலர்ட் ஆயிட்டேன். நாம ஒரு நேர நாம வந்து எவ்வளவு தூரத்துல இருக்கிறோமோ அவ்வளவு தூரத்துக்கு நல்லது. அதுக்கப்புறம் அவங்களும் போயிட்டாங்க. இந்திரா காந்திக்கு பிறகு அந்த ஈழத்தமிழர்கள் பூரா, ராஜீவ்காந்தி வந்த அப்புறம் அவங்க அப்படி போயிட்டாங்க, அப்படி போயிட்டாங்க. அந்த நேரத்தில் நடந்த ஈழ ஈழ படுகொலையில வந்து என்னென்னலாம் நடந்ததுன்னு தெரியாது. சமீபத்தில் கூட ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் போட்டாங்க, எப்படியெல்லாம் தமிழர்களை அடிச்சாங்கன்னு ஒரு படம் போட்டாங்க. அதுக்கு நான்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன்.
நிறைய பேர் வந்திருந்தாங்க, என்னை கூப்பிட்டுருந்தாங்க, போய் பார்த்தேன். அது அது அவ்வளோ கொடுமையான மரணங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. தண்ணியை தண்ணி இது குடிச்சிக்கிட்டு இருக்காரு, அவர் வந்து துப்பாக்கியில் சுட்டு கொல்றாங்க. அது மாதிரி சிங்களவர்கள் எதோ பண்ணியிருக்காங்க. அதான் அந்த சமயத்தில் நடந்த முள்ளிவாய்க்காலில் நடந்ததெல்லாம் எவ்வளவு நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. குட்டிமணி ஜெகன் ரெண்டு பேத்துக்கு உடல் உறுப்பு எல்லாம் அறுத்து தூக்கி போட்டு கண்ணெல்லாம் நோண்டி போட்டு எல்லாம் கொன்னாங்க. வெலிக்கடை சிறையில் நடந்த கொடுமை சாதாரண.
சார், இப்போ அங்க நிறைய எலும்புகள் வந்து கிடைக்கப்படுது அப்படின்னு பார்க்கும்போது இன்னுமே வந்து அதை தேடுறதுக்கான அந்த இடத்துல வந்து ஆய்வு மேற்கொள்றதுக்கான போதிய இதே ஸ்ரீலங்கா வந்து நிதி கொடுக்க மாட்டாங்கன்ற ஒரு இது சொல்றாங்க.
ஏமா அவங்களுக்கு எதிர் எதிர்ப்பா வரக்கூடிய ஒரு விஷயத்துக்கு அவங்களே ஆதரவு தெரிவிப்பாங்க.
உம் ஆனா யாழ்ப்பாணத்துல வந்து அதுக்கான ஆதரவுகள் இருக்கதான் செய்யுதுன்னு சொல்றாங்க.
ஆனா இன்னைக்கு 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 அங்க இருக்கிற தமிழர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களை விட்டு விடுங்கிறாங்க, நாங்க அமைதியா இருக்கோம்.
ம்.
ஒரு சின்ன நாடு, இதை இதை பெருசு பண்ணாது.
இப்போ
இன்னைக்கு இலங்கை இருக்கிற நிலைமையில பொருளாதார வீழ்ச்சி பயங்கரமா வந்துருச்சு. ஏன்னா அங்க பெரிய பொருளாதாரத்துக்கு அடிப்படையா இருந்தது தமிழர்கள் தான். அந்த தமிழர்கள் பூரா வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, கனடாவுக்கு போயிட்டாங்க, ஐரோப்பாவுக்கு போயிட்டாங்க, ஜெனீவாவுக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரி போயிட்டதுனால இலங்கையினுடைய பொருளாதாரம் சுத்தமா விழுந்து போச்சு.
சார், அது இனப்படுகொலை தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச பிறகும் ஐநாவுல இது வரைக்கும் அதை வந்து ப்ரூவ் பண்ண முடியாததுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கும்னு சொல்றாங்களே.
அமெரிக்கா அதை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணலாமா? நீங்க ஐக்கிய நாடுகள் சபை வந்து நீங்க இப்போ பொதுங்கிறது எல்லாம் சொன்னாலும் கூட அமெரிக்காவினுடைய பிடியில தான் அது இன்னும் இருக்குது.
ம்.
இது எதனால சொல்றேன்னா, அவங்க டீகோ கார்சியான்னு ஒரு தீவு வந்து இலங்கைக்கு கீழே இருக்குது. தெ தென் துருவத்துக்கும் இதுக்கும் மத்தியில ஒரு தீவு அது. குமரியிலிருந்து போனீங்கன்னா ஒரு இரநூறு மைலுக்கு கீழே அது இருக்குது. அத அந்த தீவுல வந்து அமெரிக்காவினுடைய இராணுவ தளம் இருக்கு. இன்னும் பெரிய பாதுகாப்பு கீதுப்பு எல்லாம் சொல்றீங்க. அவன் வச்சுக்கிற அணு ஆயுதங்கள் ஒரு பட்டம் தட்டினா நம்ம நேரம் நம்ம வீட்டுல வந்து விழுவும், ரெண்டு பேரும் காலி ஆயிடும்.
ம்.
அந்த அளவுக்கு ஆபத்து. அந்த நேரத்துல விடுதலை புலிகள் வந்து கம்யூனிஸ்ட் மனப்பான்மையோட அவங்க இருந்தாங்க. அந்த நேரத்துல வந்து இவங்க கம்யூ சைனா கிட்டையும் பகைச்சுக்கிட்டாங்க. விடுதலை புலிகள் அந்த ஈழ விடுதலை போராளிகள் செஞ்ச பெரிய தப்பு என்னன்னா, எல்லா நாட்டுக்கிட்டையும் சண்டைக்கு போயிட்டாங்க. எந்த நாட்டு கூட உறவு வச்சுக்கல. இந்தியாவையும் பகைச்சுக்கிட்டாங்க, இப்ப அமெரிக்காவை பகைச்சுக்கிட்டாங்க. அமெரிக்கா என்னாச்சுன்னா, இவங்க இருந்தாங்கன்னாக்கா இலங்கை மூலமா நம்ம நமக்கு கிடைக்கக்கூடிய உதவி நான் கிடைக்காதுங்கிறதுக்காக இவங்களை அழிச்சாகணுங்கிறதுல அமெரிக்கா கண்ணுங்கிறதுமா நின்றுச்சு. அதுக்கு என்ன ஆதாரம்னா, அந்த அமெரிக்கன் கான்சுலேட் எங்க வீட்டுக்கே வந்தார். வீட்டுக்கு வந்து எங்க அண்ணனையும் என்னையும் வந்து அமெரிக்கா இதை ஆதரிக்கல, நீங்க சபாநாயகரா இருக்கீங்க, உங்க நீங்க அதை சப்போர்ட் பண்றதை நாங்கள் ஆதரிக்கலன்னு சொல்லிட்டு போறேன்ட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் தான் எங்க அண்ணன் சைலண்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு பதிலாக நான் எல்லா இடங்களுக்கும் போக ஆரம்பிச்சேன். எனக்கும் வார்னிங் கொடுத்துட்டாங்க.
ம்.
சிபிஐல வந்து என்ன கேள்வி கேட்டாங்க,
ம்.
கேள்வி எல்லாம் கேட்டாங்க.
இப்போ நீங்க சொல்லும் போதே பிரபாகரன் அவர்கள் வந்து கடைசி இறுதி கட்டத்துல வந்து வழி திடறி போற மாதிரி உங்களுக்கு தோணுதுன்னு சொன்னீங்களே சார், அது எந்த மாதிரியான விஷயம்?
அதாவது யாருக்கிட்டையாவது நீங்க இதுதான் இருக்கணும், நீங்க எல்லாத்துக்கிட்டையும் பகைச்சிட்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கு இந்தியாவுடைய நிலைமை அப்படித்தானே இருக்குது.
ம்.
ஒரு ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்ததுங்கிறீங்க. தாக்குதல் நடந்த மறுநாள் வந்து இன்டர் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு நாற்பது நாடுகள் சேர்ந்து அங்கீகாரம் கொடு அங்கீகரிச்சாதான் அந்த பணம் கொடுக்க முடியும். நாற்பது நாடுகள் ஒன்றா சேர்ந்து தா தீவிரவாத தாக்குதல் நடந்த ரெண்டு நாள் கழிச்சு பாகிஸ்தானுக்கு பணம் கொடுக்குறாங்க. நம்ம எடுபடலையே, தீவிரவாத தாக்குதல்னு சொல்றோம், பாகிஸ்தானுக்கு தானே சப்போர்ட் இருக்குது.
ம்.
அதை இது பண்றதுக்காக நீங்க வந்து ஒரு கமிட்டி போடுறீங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் கொண்ட கமிட்டி அஞ்சு கமிட்டியை போட்டு உலகம் பூரா அனுப்புறீங்க. எதுக்கு அனுப்புறீங்க? பாகிஸ்தான் அனுப்பலையே. பாகிஸ்தான் தீவிரவாத நாடுன்னு சொல்றதுக்கே போறீங்க. அதை கவுண்டர் பண்றதுக்கு பாகிஸ்தான் யாருமே அனுப்பலையே. அந்த மக்கள்னா ஏன் அந்த ஊருக்கு அனுப்புறீங்க? அவங்க வந்து பாகிஸ்தான் பண்ணது சரின்னு நினைக்கிறாங்கன்னு தான் அர்த்தம்.
ம்.
ஆக நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை எவ்வளவு பெரிய தோல்வியில் இருக்குது. பாகிஸ்தான் உங்களுக்கு எதிரி, பங்களாதேஷ் உங்களுக்கு எதிரி, நேபாள் உங்களுக்கு எதிரி, இந்த பக்கம் பர்மா உங்களுக்கு எதிரி, இந்த பக்கம் கீழே இலங்கை உங்களுக்கு எதிரி.
சைனா,
யாரு கூட தான் நீங்க இருக்கிறீங்க?
அமெரிக்கா இணக்கமாக இருக்குன்னு சொல்றாங்க.
எங்க இருக்குது அமெரிக்கா?
ம்.
என்ன என்ன இன்னைக்கு வந்து ட்ரம்ப் எதனா எப்படி போற போர் நிறுத்த நிறுத்துறதுக்கு காரணம் இந்த நிமிஷம் நமக்கு தெரியலையே.
ம்.
நின்னுச்சானே தெரியல, நடந்ததானே தெரியல. சொல்றீங்க ஐம்பது ஒன்பது ஐம்பது ஒன்பது இடங்களில் வந்து தீவிரவாத முகாம்களை அழித்து விட்டோங்கிறீங்க. மறுநாள் சிஎன்என்ல போடுறாங்க, ரஃபேல் விமானமெல்லாம் உளுந்து கிடக்குது. உங்க நாட்டு தளபதி சிங்கப்பூர்ல போய் ஆமா ரஃபேல் விமானம் மூணு போயிடுச்சு, ஒரு ஏழு போர் விமானங்கள்லாம் பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்திருச்சுன்றாங்க. எதை எடுத்துக்கிறது? இப்படி இருக்குது. இது இதுதான் விடுதலை புலிகள் வந்து அண்டை நாடுகளோட யாருக்கிட்டையுமே இணக்கம் வச்சுக்காம போனதுனால தான் எல்லாரும் சேர்ந்து அவங்கள இது பண்ணிட்டாங்க.
சார், இப்போ இப்போ jaffnaல முள்ளிவாய்க்கால்ல அந்த பகுதியில வந்து அந்த எலும்புகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இப்போ ஒரு கிரிக்கெட் நடக்குது அப்படின்னா அதுக்கு பெரிய கவனம் வந்து வருது. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து தமிழகத்திலேயே அவ்வளவு பெரிய கவனம் இல்ல, எந்த செய்திகளுமே அதை கவர் பண்ணல அப்படின்றப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? பெருசா பெரிய அளவுல.
அது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில என்னன்னா, இலங்கை விழுந்து இருக்கிற சூழ்நிலையில அங்க இருக்கிற தமிழர்களே இந்த இந்த விஷயத்தை பெருசா எடுக்கல. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, எங்களை விட்டுடுங்க, அதை பத்தி பேச்சு எடுக்காதீங்க.
ம். அப்போ இனப்படுகொலைன்றதை வந்து யாராலையுமே வந்து அங்கீகரிக்க முடியாத ஒரு விஷயத்துலதான் இருக்கு.
இப்ப ஜாலியன் வாலாபாக்கு நடந்தது இனப்படுகொலையில அது ஒரு ஃபேமஸ். முந்நூறு பேருக்கு மேல கொல்லப்பட்டார்கள். ஒரு ஸ்டேடியத்துக்குள்ளார இருந்தவங்கள சுட்டு கொண்டு ஒரு கிணறு நிறைய பாடிகள்.
ம்.
அதுதான் இந்திய சுதந்திரத்துக்கு அடித்தளம் வகிச்சதே அதுதான். அதுக்கப்புறம் ஜாலியன் வாலாபாக்கை பத்தி யாரு உங்களுக்கு ஏதான்னு தெரியுமா? கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. அதோட வரத வரலாறு மூடி போச்சு.
ம்.
காலம் மாறுதுமா.
ம்.
கோட்சேன்னு இருக்க கடவுள் கடவுளா இருக்காரு, காந்தி கெட்டவனா இருக்காரு,
சோ அடுத்த அந்த அடுத்த காலம் வருமா வராதா?
தெரியாது. அதெல்லாம் இதெல்லாம் வந்து இன்னைக்கு இன்னைக்கு இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து கலைஞருக்கு இதை இதை வச்சு கலைஞர் பேரை கெடுக்கலாங்கிறதுக்காக இந்த சில கூட்டங்களை இதை பயன்படுத்துறாங்களே தவிர கலைஞர் என்ன பண்றாங்கிறது எங்களை போன்றவர்களுக்கு தெரியும், எம்ஜிஆர் என்ன பண்ணாருங்கிறது எங்களுக்கு தெரியும், பிரபாகரன் என்ன யாருக்கிட்ட நெருக்கமா இருந்தாருங்கிறது எங்களுக்கு தெரியும், ஸ்ரீசபா பத்மநாபாலாம் யாருக்கிட்ட நெருக்கமா இருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த மாதிரி உருட்டிட்டு வந்துட்டியாடா களவா களவாங்கிறவனுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி பொறுக்கி நாய்கள்லாம் அது அவர் அவரை சொல்லுங்க, கரெக்டான ஆளு.
seeman அவர்கள் அதை வந்து பேசுறாரு. ம்.
பிரபாகரன் வச்சு எப்படி பொழைக்கலாம்னு காட்டினவர் அவர் தான்.
ம்.
எனக்கு அந்த விஷயமே தெரியாது, இப்படி ஒரு ஆள் இருக்கிறதே எனக்கு தெரியாது. சுபதாகனினுடைய மாணவி, இலங்கை தமிழ் ஈழத்தமிழ் பெண், போஸ்ட் கிராஜுவேட் படிக்குது என்கிட்ட. ஒரு நாள் என் டேபிள்ல உட்காந்துக்கிட்டு, நான் டேபிள்ல உட்காந்துருக்கேன், அந்த ஏற்ற அப்படி உட்காந்துட்டு ஒரு செக் எழுதிட்டு இருந்தது. என்ன யாருக்கு செக் எழுதுற அப்படின்னு அப்பதான் சொல்லிச்சு, இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காரு, அவர் எங்களுக்காக பாடுபடுறவர். யார் அவர் அப்படின்னு பேரை சொல்லிச்சு. அவர் எங்களுக்காக பாடுபடுறாரு. பிரபாகரனுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பன். யாரு இவரு? பிரபாகரனுக்கு நெருங்கிய நண்பர். எந்த பிரபாகரன் சொல்றாரு?
ம்.
என்ன சார் பிரபாகரனை தெரியாதாங்க? அப்புறம்தான் விசாரிச்சா இவர் வந்து பிரபாகரனோட ஊமக்கறி சாப்பிட்டதாவும் ஆமக்கறி சாப்பிட்டதாவும் ஏதோ அப்படியே பிரபாகரன் இவர்கிட்ட தான் துப்பாக்கி சூட கத்துக்கிட்டதாவும் கதை விட்டு. அப்புறம் நான் சொன்னேன், இந்தம்மா இப்படி ஒரு ஆள் பிரபாகரனோட இருந்ததுக்கு ஆதாரமே கிடையாது, ஜாக்கிரதை அப்படின்னு. இந்த பொண்ணு உட லண்டன் பேஸ்டு.
ம்.
உடனே தகவல் சொன்ன உடனே ஆயிரக்கணக்கான தொடர்புகள் வந்தது. அவங்களுடைய வழக்கறிஞராக இருந்த ஒருத்தர் வந்து கனடாவில இருந்து வந்தார். இப்படி ஒருத்தர் இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கானா சார், வித்துட்டாங்க, பல கோடி சம்பாரிச்சுட்டாங்க, விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி பிடிக்கிறதுக்கு எல்லாம் போனாங்க. அப்புறம் தானே பிரபாகரனுடைய உறவுக்காரர்கள்லாம் சொல்லி இந்த ஆள் இப்ப இப்படி ஒரு ஆள் யாருக்குமே பாரதி ராஜா தானே சொன்னார். பிரபாகரன் வந்து யாரோ seeman ஒரு ஆள் வந்து என்னை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க யாருன்னு கேட்டபோது நான் சொன்னது பாரதி ராஜா அசிஸ்டண்டா தான் இருந்தார். அவ்வளவுதான் அவருக்கு தெரியும். பிரபாகரன் அவர் பார்த்தது கூட கிடையாது. இன்னைக்கும் சொல்றாரு, பார்த்தது கூட கிடையாது, கருப்பா சேப்பான்னு கூட தெரியாது. ஒரு கேள்வி இன்னைக்கு வரல அவருக்கு பதில் சொல்லல. சென்னையில் பிரபாகரன் எங்கே வசித்தார்னு ஒரு கேட்டுப்பாரு, அதை அவர் கரெக்டா சொல்லட்டும். எங்களுக்கு தெரியாம எப்படிமா அவர் பார்த்தாரு?
ம்.
அன்னைக்கு அவர்கிட்ட இருந்தவங்க கூட புலமை பித்தன் நானும் நெடுமாறன் தான். எங்களை தாண்டி யாரும் வந்து பார்த்தாங்க? எப்படி பார்த்துருக்க முடியும்?
ஆனா பிரபாகரனை வச்சு எப்படி ஆதாயம் காட்டலாங்கிறது அதை நிரூபிச்சது.
சரி, இப்ப பாமகவிலுமே நீங்காம ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கு. அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களும் இன்னைக்கு கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் வந்து பேட்டி வந்து கொடுத்திருக்கிறாரு. அன்புமணி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அவருக்கு தலைமை பொறுப்பே இல்லை, கட்சிக்காக உழைக்க போறதும் இல்லை, எதுவுமே செய்ய மாட்டாரு. அவருக்கு கட்சி ஆசை இருக்கு, தலைவர் மேல தலைமை பதவி மேல அவ்வளவு ஆசை இருக்குன்றது மாதிரி அவ்வளவு ஆதங்கத்தை வந்து கொட்டி தீர்த்திருக்கிறாரு. நீங்க அன்பு ராமதாஸ் அவர்களினுடைய பேட்டியை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
அது அது ஒரு ஜாதி கட்சி, அது அதுல நம்ம பேசினாக்கா நீ வன்னிய நாடான்னு வாங்க, அதெல்லாம் வம்பு. ஒரே ஒரு கேள்விதான், அது அரசியல் கட்சியா இல்லையா?
உம்
முதல்ல அதை சொல்லுங்க.
சார், ஆனா இந்த ஒரு பிரச்சனைகள்
இல்லை, இந்த அரசியல் கட்சின்னா நான் நமக்கு தெரிஞ்சது ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவர் இருப்பாங்க, செயலாளர் இருப்பாங்க, பொருளாளர் இருப்பாங்க, பொதுக்குழு இருக்கும், செயற்குழு இருக்கும். எதுவாக இருந்தாலும் தலைவர் இவங்களை முடிவெடுத்து செயற்குழுவிலும் பொதுக்குழுவிலும் அங்கீகாரம் பெற்று தான் எல்லாம் சொல்லுவாங்க. இவ்வளவு பெரிய சண்டை நடக்குது, பொதுக்குழு கூட்டம் மாதிரி தெரியல, செயற்குழு கூட்டம் மாதிரி இருக்குதான்னு தெரியல. உன்னை நீக்கி விட்டேன், நீ என்ன நீக்கிறத நான் சேர்த்து கொண்டேன் அப்படின்னு அவங்களும் அடிச்சுக்கிறாங்க. இது எப்படிம்மா ஒரு அரசியல் கட்சியா?
குழு கூட்டினாலும் வரமாட்டாங்க.
அரசியல் கட்சியாமா அது?
உம்
முதல்ல அரசியல் கட்சி ஆகட்டும், அதுக்கு ஒரு பார்க்கலாம். அவங்க குடும்ப சண்டை நடக்குது, அதுல நாம் போய் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை.
சார், இது குடும்ப பிரச்சனை அப்படின்றத தாண்டி இது வந்து சொத்து விவகாரம் அப்படின்னு.
எதுவா இருக்கட்டும், அது திருப்பி திருப்பி நீங்க சொன்னீங்கன்னா அது பர்சனல் மேட்டர்.
ம்
அவங்க ரெண்டு பேரும் செய்திகளுக்காக ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க.
ம்
இப்பவே வந்து தைலாபுரத்துக்கு போறது வரதெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு வாரத்துல சேர்ந்துருவாங்க. எலெக்ஷன் நெருங்க நெருங்க ரெண்டு பேரும் கையெழுத்து கோத்துருப்பாங்க. ஓ, இணைந்த கைகள் அப்படி இப்படின்னு போட்டுட்டு அப்புறம் தான் வந்து அரசியல் பேரம் பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கூட்டணி பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே
அதுக்காக நடத்துகிற நாடகம் இதை வந்து நம்ம சீரியஸாக எடுத்துக்க வேண்டியது.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்கிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.